ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இதுவும் வந்து ஒரு லென்த் வீடியோ தான். இன்றைக்கி இந்த லென்த் வீடியோ எதை பற்றினது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ரீசெண்டாக வந்து நம்ம நிறைய கல்யாண வீடுகளில் டான்ஸ் ஆடுறோம், கல்யாண வீடுகளில் சாப்பிட்றோம். அந்த வீடியோஸ் நீங்கள் நிறைய பார்க்குறீங்க, நிறைய என்னை என்கரேஜ் பண்ணுறீங்க, நிறைய என்னை வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க. என்ன சொல்லப்போனால் என்னை நிறைய ரசிக்கிறீங்க. உங்ககிட்ட இருந்து அளவு கடந்த ஒரு ஒரு விதமான அன்பு கிடச்சிட்ருக்கு. ஆனால் அதையும் தாண்டி ஒரு சிலர்கிட்ட ஒரு விதமான ஒரு புரிதலே இல்லை. அந்த புரிதல் எப்படி இல்லை அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, க ஒரு சில கமெண்ட்ஸு அதை வச்சு ஒரு விளக்கம், ஓகேவா? எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சும்மா வார்த்தைக்கு கல்யாண வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடுவாங்க. உடனே நீனும் உங்கள் ஆத்தாளும் என்ன செஞ்சிருவீங்க, அங்கேயே போய் சாப்பிட்டுட்டு வந்துடுவீங்களா அப்படிங்கிறது. அதாவது வீடியோ போடக்கூடிய அத்தனை பேரையும் அவங்க பேருக்காக என்ன செய்யலை, கூப்பிடல. சரியா? இன்னொரு விஷயம் நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கிடணும். என்ன வந்து இன்ஸ்டாகிராம்லேயோ இல்லைன்னா ஒரு மெசேஜ் பண்ணியோ இல்லைன்னா வந்து யூடியூப்லேயோ ஒரு கமெண்ட் போட்டோ நீங்கள் என் கல்யாணத்துக்கு வந்துருங்கன்னு சொல்லி இருந்தாங்க அப்படின்னா கூட நீங்கள் சொல்கிறது மாதிரி கூட எடுத்துக்கலாம், ஓகேவா? ஆனால் நம்மளோட நம்ம மேலே ஒரு அன்பை வச்சு நம்மளை விருப்பப்பட்டு நம்மளோட வீட்டுக்கே என்ன செய்வாங்க, வந்து கார்டு வைப்பாங்க, இன்வைட் பண்ணுவாங்க. நீங்களும் உங்கள் அம்மாவும் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பேச்சுக்கா? பேச்சுக்கு சொல்கிறவங்க ஜஸ்ட் யாருக்கிட்டே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் வாங்கியோ இல்லைன்னா ஜஸ்ட்டு இப்போ நார்மலாக ஊரில் உள்ளவங்களுக்கு இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து கல்யாண கார்டு எப்படி போகுது, வாட்ஸ்அப்பில் தானே அனுப்புகிறாங்க, ஓகேவா? அப்போ அதெல்லாம் உடனே பேருக்குன்னு ஆயிருமா? எடுத்துக்க முடியாது. கால சூழ்நிலை, காலமாற்றம், அலைச்சல் குறைவு அப்படின்னு. ஆனால் அதையெல்லாம் தாண்டி என்னையும் எங்கள் அம்மாவையும் எங்கள் வீட்டில் வந்தோ இல்லைன்னா எங்கள் கடையில் வந்தோ சந்திச்சு தான் பார்த்து பேசி நம்மளுக்கு ஒரு வார்த்தைகள் அவங்க பேசுகிற விதத்துலேயே நம்மளுக்கு தெரியும்ல, நம்மளை அவங்க சும்மா கூப்பிட்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி ஒரு நல்ல ஒரு அன்போடு தான் கூப்பிடுவாங்க, சரியா? ம் அதனால தான் நாங்கள் போகிறதே தவிர மற்றபடி வந்து சும்மா வந்து அங்கே போய் இஷ்டத்துக்கு, சப்போஸ் நம்ம இஷ்டத்துக்கே போனாலுமே அங்கே அவ்வளோ பெரிய ஸ்டேஜை க்ரியேட் பண்ணி நீங்கள் ஆடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் என்ன செஞ்ச மாட்டாங்க, ஏற்படுத்தி கொடுக்கவும் மாட்டாங்க, சரியா? நம்ம அவங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கிறோம், நம்மளோட அன்பு அவங்களுக்கு தேவை அப்படிங்கிற பட்சத்தில் தான் என்னை கூப்பிட வருவாங்க, சரியா? அதே நானும் ஒரு அன்பின் மிகுதியால் தான் நானும் போகிறது, சரியா? இதே இது இன்னும் கொஞ்சம் பேர் அடுத்து எப்படின்னா, சும்மா போய் ஆடி பொண்ணு மாப்பிள்ளைக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்துகிற அப்படின்னு சொல்லிட்டு. எப்போவுமே ஆடுறதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு மாப்பிள்ளைகிட்ட கேட்டு அந்த ஃபேமிலியில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் அது ஓகே ஆனால் மட்டும் தான் நான் என்ன பண்ணுவேன், டான்ஸ் பண்ணுவேன். சரியா? நானாக வந்து இந்த கல்யாணத்தில் நான் கண்டிப்பாக ஆடுவேன் அப்படின்ட்டுலாம் நான் போக மாட்டேன். ஆனால் நம்மளுக்கும் அதில் பாஸ்ட்டில் வந்து ஒரு ஒரு சில கல்யாண வீடுகளில் அந்த மாதிரியான அனுபவங்கள் இருக்கும். ஏன்னா நம்ம வளர்ந்து வரக்கூடிய காலகட்டத்தில் நம்மளுக்கே நிறைய அவமானங்கள் இருக்கும். நம்ம அதுலேருந்து நம்ம லேர்ன் பண்ணிக்கணும். அது மாதிரி நானும் லேர்ன் பண்ணியிருக்கேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில கல்யாண வீடுகளில் வந்து மாப்பிள்ளைக்கு ரொம்ப விருப்பம் இருக்கும், பொண்ணுக்கு வந்து ரொம்ப விருப்பம் இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு சோஷியல் மீடியா இம்பேக்ட் வேண்டாம் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்த மாப்பிள்ளையாக இருக்கட்டும், இல்லைன்னா ஏதோ அந்த குடும்பத்தில் உள்ளவங்க வந்து ஒருத்தங்க இன்வைட் பண்ணியிருப்பாங்க, நம்ம போயிருப்போம். அவங்க வந்து நம்மக்கிட்ட ஒழுங்காக வந்து ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. ஆனால் நம்மளுக்கு அது தேவையில்லை. நம்மளை ஒருத்தங்க அன்பாக கூப்பிட்ருக்காங்கன்னா அவங்க முகத்துக்காக நம்ம போகிறோம், நம்ம வரோம். சரியா? அது ஒரு விஷயம். அப்புறம் இன்னும் சில இடங்கள்ல சில இடங்கள்ல மொத்தத்துலேயே எனக்கு கல்யாண வீடுகளில் போனதுலேயே நான் நிறைய கல்யாண வீடுகளுக்கு போயிருக்கேன். ஐ மீன்ஸ் இந்த சோஷியல் மீடியாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் வந்து ஃபங்க்ஷனுக்காக இருக்கட்டும், டான்ஸ் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், இல்லை சும்மா போயிட்டு வர்றதுக்காக. சிலர் வந்து டான்ஸ் எல்லாம் வேண்டாம், நீங்கள் வந்ததே ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஐ மீன்ஸ் அவங்களுமே எங்களை வீட்டில் வந்து தான் கூப்பிட்டுருப்பாங்க. சரி, அவங்களுக்கு நம்ம போனால் போதும். ஏன்னா நான் எல்லாருக்கிட்டையும் நல்லா கலகலப்பாக ஜாலியாக பேசிட்டு எடுத்து தெரிவேன். அங்கே போனோடனே எல்லாரும் நம்மகிட்ட அன்பாக பேசுவாங்க, நல்ல அன்பாக தான் நடத்துவாங்க. அதனால வந்து கூப்பிட்ட உடனே, பேருக்கு கூப்பிட்ட உடனே ஓடி போயிடும், சாப்பாட்டுக்கு செத்துருவோம், அப்படி இப்படிலாம் நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், நீங்கள் சொல்ல வேண்டாம். சரியா? அதெல்லாம் நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. அவங்களுக்கு ஒரு இனம் புரியாத சந்தோஷம். வீடியோலேயே நம்மளை பார்க்குற நம்மளை நம்ம கிட்ட வச்சு பார்த்தா எப்படி இருக்குங்கிற ஒரு அன்பின் மிகுதி தானே தவிர அது வந்து ஒரு அருவருக்கத்தக்கது கிடையாது. அதனால தெரியாமல் நீங்கள் எதுவும் போடாதீங்க. அது மாதிரி இன்னொன்று என்னென்னா, போடுற நீங்கள் உங்கள் வீட்டு அவசரத்தில் வந்து நான் ஆடலையே, உங்கள் வீட்டில் வந்து உங்கள் வீட்டில் உங்களோட காசில் செலவு பண்ணி வைக்கக்கூடிய சாப்பாட்டில் நான் சாப்பிடலையே, அது அப்படியே இருந்தாலும் அது எனக்கும் கல்யாண வீட்டுக்காரங்களுக்கும் உள்ளது தானே, உங்களுக்கு ஏன்? எப்பவுமே நான் சொல்லியிருக்கேன்ல, நம்ம வந்து ஒரு சாதாரண இடத்துல இருந்து நம்ம இப்படி வந்து வளர்ந்து வர்றோம் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா? இப்போ நான் வந்து கல்யாண வீடுகள்ல ஆடும்போது அந்த சிலர் வந்து அதை விரும்புவாங்க. சோஷியல் மீடியாவில் நாங்கள் வரணும் அப்படிங்கிற ஒரு இம்பேக்ட் வந்து விரும்புவாங்க. விரும்புகிறவங்களுக்கு வந்து நான் எவ்வளோ பெரிய ஒரு பாப்புலாரிட்டி தேடி கொடுக்குறேன் அவங்களுக்கு. அது மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இப்போ ஒரு கல்யாணம் நடக்குது அப்படின்னா, அந்த கல்யாணத்தில் நம்ம நிறைய பேரை விட்டுருப்போம், இல்லைன்னா நம்ம நிறைய பேரை மறந்துருக்க கூட வாய்ப்பு இருக்கும். அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் வந்து இவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சுங்கிறத தெரியப்படுத்துகிறேன். ஓகேவா? அப்படி கூட நம்ம எடுத்துக்கலாம். இதே இன்னைக்கு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்லாம் இருக்குது. ஒரு ஈவெண்ட்ல எல்லாமே டான்ஸ் பண்ணுறதுக்குலாம் இருக்காங்க. எவ்வளோ காசு ஆனால் நான் அவங்ககிட்டலாம் காசு வாங்கவே மாட்டேன். ஆனாலுமே அவங்க எனக்கு காசு கொடுப்பாங்க. காசு கொடுப்பாங்கன்னா அவங்களால முடிஞ்சதை தருவாங்க. நீ எனக்கு இவ்வளோ தான் தரணும் அப்படின்னு நான் டிமாண்ட் பண்ண மாட்டேன். ஆனால் நான் டிமாண்ட் பண்ணுவேன். எப்போ அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இப்போ நான் நாகர்கோவில் எங்கள் ஊர்களுக்கு உள்ளாடி நான் ஆடுறேன், கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக போகிறேன் அப்படின்னா எனக்கு பிரச்சனையே இருக்காது. இதே நம்ம வெளி இடங்களுக்கு வெளியூர்களுக்கு போகணும்னா நம்ம ட்ராவல் பண்ணணும், அதுக்கான அது வேற விஷயம். இது எல்லாமே நம்ம வீட்டுக்கு தேடி வரவங்க எல்லாமே நம்ம அன்பின் மிகுதியால வரவங்க. அவங்கக்கிட்ட நான் எந்த டிமாண்டும் பண்ணுறது கிடையாது. அவங்கள ஒரு ஆளாக போய் தான் நான் என்ன பண்ணுவேன், நின்றுட்டு சாப்பிட்டுட்டு எடுத்துகிட்டு வருவேன். ஓகேவா? அதில் அதுலேயுமே நம்மளுக்கு நிறைய பேட் எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று ரெண்டு நடக்கும். இப்போ சில இடங்கள்ல பார்த்துட்டிங்க அப்படின்னா பொண்ணு மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்மளை ஆட வைக்கிறதுல இன்ட்ரெஸ்டாக இருக்கும். சிலர் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில பெரிய தலைக்கட்டுகளுக்கு வந்து ஏய் நீ இவன் வந்து அங்கே ஆடக்கூடாது அப்படின்னு இருக்கும். ஆனால் நம்ம அதெல்லாம் வந்து என்ன பண்ணிக்கக்கூடாது. நம்ம வளர்ந்து வரக்கூடிய நேரத்தில் சரி ஏதோ அவங்களுக்குள்ள புரிதல் அவ்வளோதான் சொல்லிட்டு நம்ம நம்ம வேலையை பார்க்க வேண்டியது. அவங்க கிட்ட கிடந்து அதுக்கு ரியாக்ட் பண்ணக்கூடாது. அப்புறம் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய இடங்கள்ல நம்ம ஆடிட்டு இருக்கும்போதே வேற நம்மளை பிடிக்காதவங்கெல்லாம் ஒரு சிலர் இருப்பாங்க பார்த்தீங்களா. அவங்க வந்து நம்மளை வந்து என்ன சொல்றது, நம்மளை ஓரம் கட்டுறதுக்காக இன்னும் கொஞ்சம் நல்லா ஆடுவாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். ஏன்னா நான் தான் கண்ட இடங்கள்லாம் ஆடிட்டு தானே வரேன். எனக்கு இந்த ஒரு ஸ்டேஜ்லையோ இல்லைன்னா இந்த ஒரு குரூப்பாக இருக்கக்கூடிய இடத்துலையோ தான் ஆடணும்னு கிடையாது. எனக்கு ஆடி தீக்கணுங்கிறத நான் எவ்வளோ இடங்கள்ல ஆடி தீக்கிறேன். ஸோ என்னால் நீங்களுமே என்ஜாய் பண்ணீங்க அப்படி, ஐ மீன்ஸ் என்ன ஓரம் கட்டணும்னு நினச்சி ஆட வராங்கல்ல, அப்போ கூட நான் அவங்களுக்கு thank தான் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்குறாங்க. அதே நேரத்தில் அவங்க வந்து வைபு பண்ணுறாங்க. பேசிக்கலாக அவங்களுக்கு ஆடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்காது. ஆனால் அதையும் தாண்டி நம்மளை ஓரங்கட்டணும்னு நினச்சி அவங்க ஆடி அவங்களோட மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறாங்களா. ஸோ அதில் வந்து எனக்கும் சந்தோஷம் தான். ஸோ அதனால் உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன மதிக்காமல் வந்து கூப்பிட்டு உங்கள் வீட்டில் வந்து நான் சாப்பிட்டேன் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சொல்கிறது எல்லாமே நியாயம்தான். சரியா? இது வரைக்கும் எனக்கு அந்த மாதிரியான கசப்பான ஒரு எண்ணங்கள் எனக்கு வந்ததில்லை, ஒரு இதுவுமே நடந்ததில்லை. ஸோ அதனால் ஏதோ ஒன்று நம்ம பேசணும், ஏதோ ஒன்று இவங்களை நம்ம ஹர்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கவே செய்யாதீங்க. அவ்வளோதான். எப்போவுமே அன்பின் மிகுதியால் கூப்பிடுறவங்க வீட்டுக்கு மட்டும்தான் நான் போகவும் செய்வேன், ஆடவும் செய்வேன், சாப்பிடவும் செய்வேன். அது ஒரு நேரம் சாப்பிடுவேன், மூணு நேரம் சாப்பிடுவேன், பத்து வேளை வேணாலும் சாப்பிடுவேன், அங்கேயே கூட படுத்துக்கிடுவேன். சரியா? அன்பு வந்து எல்லை இல்லாதது, சாரி எல்லை இல்லாதது. அதே மாதிரி நம்ம திருப்பி கொடுக்குறதும் எல்லை கடந்த அன்பாக தான் இருக்கணும். சரியா? அதுக்காக போய் நின்றுட்டு நீங்கள் என்ன கூப்பிட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அவங்க வீட்டு கல்யாணம் வீட்டு வேலை எல்லாத்தையும் நான் ஒன்றும் செய்ய மாட்டேன். சரியா? அது மாதிரி கூப்பிட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மூணு நேரமும் சாப்பிட்றதுக்கு அங்கேயே போய் நான் படுக்கவும் மாட்டேன். சரியா? எனக்கு தெரியும் ஒருத்தங்க எங்க ஒருத்தங்க என்னை கூப்பிடுற விதத்துலேயே அவங்க வந்து எதுக்கு கூப்பிடுறாங்க, நம்மளை விருப்பப்பட்டு கூப்பிடுறாங்களா இல்லை ஒரு பப்ளிசிட்டிக்காக கூப்பிடுறாங்களாங்கிறது எல்லாமே எனக்கு தெரியும். ஸோ அதனால எல்லாமே தெரிஞ்சு அன்பின் மிகுதியாக கூப்பிடுறவங்கள ஐடென்டிஃபை பண்ணி தான் அவங்க வீட்டுக்கு தான் போகிறது. சரியா? ஒருவேளை உங்களுக்கு வேணால் அந்த மாதிரி பழக்கம் இருந்திருக்கலாம். ஐ மீன்ஸ் எப்பா கல்யாணத்துக்கு கூப்பிட மறந்துட்டு நீ வந்திருப்பான்னு சொன்ன உடனே நீங்கள் ஓடிடுவீங்களா இருக்கும். அப்படியெல்லாம் நாங்கள் எல்லாம் நிச்சயமாட்ட போக மாட்டோம். நாங்கள் வந்து எப்போவுமே அன்புக்கு ஏங்குறவங்க, அன்பாக கூப்பிடுறவங்களுக்கு நாங்கள் அப்படியே அடிபணிஞ்சு ஓடி போயிடுவோம். சரியா?
அதனால இஷ்டத்துக்குலாம் நீங்கள் பேசாதீங்க. இதுதான் கல்யாண வீடுகளில் டான்ஸ் ஆடுறது. அது மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, கல்யாண வீட்டுக்கு டான்ஸ் பண்ணக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே நல்ல ரீச்சும் கிடைக்கும். ஸோ அதுக்கும் அந்த மாதிரியான ஒரு வாய், நான் என்ன இப்போ சொல்லுவேன் பார்த்தீங்களா, சின்ன சின்ன வாய்ப்பு கிடைச்சாலுமே நம்ம பயன்படுத்தணும். ஆடுறதுக்கு வந்து நான் பெரிய பெரிய ஸ்டேஜில் அந்த ஸ்டேஜில் இந்த ஸ்டேஜில் தான் ஆடுவேன்னு கிடையாது. சும்மா ஒரு ரோட்டில் ஆடினாலுமே ஆடணும்னு விருப்பம் இருக்கிறவங்களுக்கு அதுவுமே ஒரு ஸ்டேஜ் தான். சரியா? அந்த ஸ்டேஜுகளில் நாலு நல்ல விமர்சனங்கள் கிடைக்கும், நாலு கெட்ட விமர்சனங்கள் கிடைக்கும். அதெல்லாம் நம்ம என்ன செய்யக்கூடாது, காதில் வாங்கவே கூடாது. அடுத்தடுத்த ஸ்டேஜை பார்த்து நம்ம என்ன செஞ்சுட்டே இருக்கணும், போயிட்டே இருக்கணும். ஸோ என்ன கல்யாண வீடுகளில் டான்ஸ் ஆட வச்சவங்க, என்ன கூப்பிடுறவங்க அத்தனை பேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. உங்களால் தான் நான் வந்து எனக்கு இன்னும் இன்னும் பெரிய பெரிய ஸ்டேஜ் எல்லாமே கிடைக்கிது. வேறு என்ன சொல்கிறது, அவ்வளோதான். ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.